அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, guru peyarchi பலன்கள் மேஷராசி 2024 பற்றி தான் பார்க்க போகிறோம். எதிலும் துரிதமாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களை, இதுவரை ஜென்மஸ்தானமான ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியும் சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான தொழிற்ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். குரு ஐந்தாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் வழக்கு பிரச்சனை சாதகமாக அமையும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவார்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் லாபம் மேம்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் வெற்றி கொள்வீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகி தெளிவு பிறக்கும். கடன் சார்ந்த செயல்களில் விழிப்புணர்வாக இருக்கவும். எதிரியாக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். குரு ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தில் பார்ப்பதால் தூரத்து உறவினர்கள் வருகை உண்டாகும். அயல்நாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். அடமானமான பொருட்கள் மீட்பதற்கான சூழ்நிலை கைகூடும். குரு ஒன்பதாம் பார்வையாக தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதால் நிர்வாகத்திறன் மேம்படும். சேவை தொடர்பான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய நிறுவனம் தொடங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். எதிர்பார்த்த சில உதவிகளால் மேன்மை ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக அமையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். குரு இரண்டாம் வீட்டில் குரு நிற்பதால் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தடைப்பட்ட சுலப காரியங்கள் கைகூடும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நண்பர்களிடையே புரிதல் உண்டாகும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். முகத்தில் புத்துணர்ச்சி உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மனதளவில் தெளிவு, தனவரவு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு பகவான் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு 1/5/2024 முதல் 11/6/2026 வரை கிருத்திகை நட்சத்திரத்தை சஞ்சரிப்பதால் தனவரவு மேம்படுவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்கள் புரிந்து கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். கலைத்துறைகளின் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை ரோகிணி நட்சத்திரத்தை சந்திப்பதால் பொருளாதார சிக்கல்கள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறைப்பீர்கள். மற்றும் குரு 9/8/2024 முதல் 14/10/2024 வரை மிருகசீஷ நட்சத்திரத்தை சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும்.
உடன் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மாற்றமான சூழல் ஏற்படும். மனதளவில் திருப்தி இல்லாத சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். குரு வக்கீர பலன்கள். தனம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும். உறவினரிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பொது பலன்கள். பெண்களுக்கான தடைப்பட்ட சுப காரியங்கள் முயற்சிகள் கைகூடும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகள் போக்கில் கவனம் வேண்டும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். தாயாருடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இடர்பாடுகள் விலகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வுகள் சாதகமாகும். முயற்சிக்கும் ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்த பணிகளில் இருந்து வந்த அலட்சிய போக்கும் மறையும். சக ஊழியர் இடத்தில் உங்கள் மீதான மதிப்புகள் மாறுபடும். பணி நிமித்தமான சில பயணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் அமைத்து செயல்படுவீர்கள். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கலைஞர்கள் பொறுத்தவரை கலைத்துறையில் முயற்சிக்கும் உண்டான பலன்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களால் மாற்றம் ஏற்படும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தலைமை அதிகாரியுடன் நெருக்கமானவர்களை வாய்ப்புகள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் மூலம் மதிப்பு உண்டாகும். நன்மைகள். நடைபெற இருக்கிற குரு பெயர்ச்சியால் எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளும் வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். கவனம். நடைபெற இருக்கிற குரு பெயர்ச்சியால் செலவுகள் தன்மையிலும் சிந்தனை போக்கிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர ஒத்துழைப்பும் மேம்பாடும் ஏற்படும். நன்றி.